Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன ஒரு குட்டி vlog என்ன அப்படின்னா வீடியோ தான் சொல்லணும். ஸோ 2 நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் மாமியாரும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். எங்கள் மாமியாருக்கு நான் தலை வர்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஐ மீன் ஆக்சுவலி அதை போட்ட அன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா 1 million 1.23 1.3 million something வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் அதில் சில பேர் வந்து சில கொஷின் கேட்டிருந்தீங்க. ஒரு 4 பேர் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. 4 பேரும் 3 பேரும் சம்திங். அது பார்த்ததுக்கு மட்டும் பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ என்னதான் இருந்தாலும் ஷார்ட்ஸில் நம்ம வந்து 90 மினிட்ஸ் தான் பேச முடியும். ஸோ அதனால் அதை பேச முடியாது. அதனால் சரி இதில் வந்து ஒரு vlog-ஆ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். ஆக்சுவலாக என்னென்னா என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க? ஒரு 2-3 கேள்வி கேட்டிருந்தீங்க. 2-3 கேள்வி என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கேட்டீங்க, எதுக்காக உங்கள் மாமியாருக்கு வந்து ஒரு செயின் ஒன்று போட்டு விடலாம்ல கழுத்தில், கழுத்து எம்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் மாமியாருக்கு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏன் உங்கள் மாமியாருக்கு நீங்கள் ஒரு சாரீ ஒன்று நல்ல சாரியாக கொடுக்கலாமே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டாவது கேள்வி. மூணாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வசதியாக இருக்கீங்க, உங்கள் மாமியார் மட்டும் வந்து ஓலை வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மூணாவது கேள்வி. நாலாவது வந்து அவங்கள உங்கள் கூடவே வச்சுக்கலாமே, ஏன் நீங்கள் கூட வச்சுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கான பதில் தான் நான் ஆக்சுவலி நான் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கேள்விக்கு அவங்களுக்கு வந்து தங்க பொருள் செயின் போட வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக என்னென்னா அவங்க வந்து தங்க பொருள் செயின் போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அப்பா வந்து ஆக்சுவலி அவங்க லவ் மேரேஜ், அவங்க அம்மாவும் அப்பாவும் லவ் மேரேஜ். ஓகேங்களா? ஸோ அப்பா என்றைக்கு இறந்தாங்களோ அன்னையிலேருந்து அவங்க தங்க செயின் போட மாட்டாங்க, போடவும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு போடும்போது கூட நான் செயின் போடுங்கம்மா போடுங்கம்மான்னு சொன்னேன். அக்கா சொன்னாங்க, இல்லை இல்லை அம்மா தங்க பொருள் போட மாட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ கூட நான் சொன்னேன், யார் இதெல்லாம் கண்டுபிடிச்சது, அப்பா இல்லைன்னா போடக்கூடாதுன்னு என்ன இருக்குது, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னதுக்கு கூட, இல்லை எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. ஏன்னா அப்பா இறந்த உடனேயே அந்த ஒரு விஷயத்த அவங்க அவாய்ட் பண்ணவங்க இப்போ வரைக்கும் அது போடல. பாசி மட்டும் போடுவாங்க, அந்த பாசி மாதிரி செயின் அந்த மாதிரி. அதாவது தங்கம் அப்படிங்கிறத அப்பா இறந்த உடனே அதை அவாய்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த தங்க செயினை கழுத்தில் மாட்ட மாட்டாங்க. அதே நார்மலாக வெளியே போனாங்கன்னா சும்மா சாதாரணமாக இந்த பாசி மணி பாசி செயின் மாதிரி சும்மா வேறு மாதிரி அந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தங்கம் சில பேர் ஒரு ஒரு விஷயம் தோணும்ல சில பேருக்கு. இதை வந்து இப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் எங்கள் அக்கா நானும் இருக்கும்போது எங்கள் அக்கா வந்து வயசுக்கு வரும்போது எங்கள் அம்மா ஒரு சில விஷயத்தை அவாய்ட் பண்ணாங்க. நான் ஏஜ் அட்டன் பண்ணும்போது எங்கள் அம்மா ஒரு சில விஷயத்தை அவாய்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணும்போது ஒரு சில விஷயத்தில் அவாய்ட் பண்ணாங்க. ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் அம்மாவும் அப்பா இறந்த உடனே அந்த தங்க செயின் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை போடக்கூடாதுங்கிறதுல அவங்க மைண்ட் ஃபிக்ஸட், அதெல்லாம் போட மாட்டாங்க. பாசி மட்டும்தான் போடுவாங்க. ஓகேங்களா? மற்றது எல்லாமே தேவைப்பட்டால் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஃபஸ்ட்டு பதில். ஓகேங்களா? யாருமே வந்து அம்மா அம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களும் எனக்கு அம்மா தான், எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவும் டிக்டோ அப்படி தாங்க. ஸோ எங்கள் அம்மாவும் பார்த்தீங்கன்னா தங்க செயின் பெருசாக போட மாட்டாங்க.
எங்கள் அம்மாவும் சும்மா பாசி இல்லை வெளியே போனால் மட்டும்தான் செயின் போடுவாங்க. எங்கள் அம்மாவை நீங்கள் சில விலாகில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எங்கள் அம்மா கழுத்தும் எம்டியாக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மாவும் அதெல்லாம் பெருசாக விருப்பப்பட மாட்டாங்க. எனக்கு வேண்டாம் போ அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அம்மா. முக்கால்வாசி எங்கள் அம்மா கம்மலையே கழட்டி வச்சுருவாங்க எங்கள் அம்மாலாம். ஸோ அதுதான் ஓகேங்களா. ரெண்டாவது, நீங்கள் பொட்டிக் வச்சுருக்கீங்க, ஏன் அம்மாவுக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல சாரீ கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டிருந்தீங்க. யாராச்சும் நம்ம பொட்டிக் வச்சுருக்கோம், நம்ம அம்மா அவங்களுக்கு சாரீ கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்களா? என்ன பேசுகிறீங்க? இல்லை நீங்களாம் வந்து கரெக்டாக தான் பேசுகிறீங்களா, இல்லைன்னா போகிற போக்கில் ஒரு கமெண்ட் போடணுன்றதுக்காக பேசுகிறீங்களான்னு எனக்கு தெரியவே தெரியல. அதுலேருந்து அப்படி தான் தெரிய வருது. ஓகே, ஆக்சுவலாக அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக ஆப்ரேஷன் பண்ண உடம்பு, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாலேயும் சரி இப்போவும் சரி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ட்ரெஸ் பிடிக்கும். இப்போ எனக்கு சுடிதார் தான் பிடிக்கும், சாரீ அதிகமாக பிடிக்காது. பட் ரொம்ப ரேர் நான் சாரீ வேர் பண்ணுறது. அதே சாரியில் பார்த்தீங்கன்னா நான் காட்டன் மட்டும்தான் அதிகமாக வேர் பண்ணுவேன். சிந்தட்டிக், இந்த பட்டு சாரீ அந்த மாதிரி சாரீஸ் மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு அது கம்ஃபர்டபுள் இருக்காது. ஓகே, அதே மாதிரி தான் அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே நார்மல் சார் நீங்கள் 10,000 ரூபாய்க்கு இல்லை 20,000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு சாரீ வாங்கி கொடுத்தா கூட அம்மாவுக்கு அந்த 100 ரூபா புடவை 200 ரூபா புடவை தான் பிடிக்கும். ஏன்னா அது வெயிட் கம்மியாக இருக்கும், கட்டும் போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதுனால அதுதான் அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணி கட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு அது பிடிக்கும்னும் போது நம்ம எதுவும் பண்ண முடியாது. அன்னைக்கு அந்த வீடியோ போடும்போது அம்மா ஒரு சாரீ வேர் பண்ணியிருந்தாங்க. அது நம்மளோட பொட்டிக்கில் வச்சு அம்மா வந்த உடனே ஸ்டாக் வந்த உடனே ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு தான் இந்த சாரீ நல்லா இருக்குமா, ஏன்னா நீங்கள் வெயிட் இல்லாமல் கட்டுறீங்க, இந்த மாதிரி சாரீ தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நான் தான் கொடுத்தது. சரிங்களா? ஸோ அவங்களுக்கு எந்த சாரீ அதே சாரீ தான் எங்கள் அம்மாவுக்கும் நான் எடுத்து கொடுத்தேன். அம்மாவுக்கு என்ன சாரீ கொடுக்குறனோ அதே சாரீ தான் அம்மாவுக்கும் கொடுப்பேன். ரெண்டு அம்மாக்களுக்குமே கொடுக்குற சாரீ ஒரே சாரீ தான் கொடுப்பேன் நான். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதில் பார்ஷாலிட்டிலாம் நம்ம பார்க்க நமக்கு தெரியாதுங்க. ஸோ அந்த மாதிரி எங்கள் வீட்டில் சொல்லியும் தரல பார்ஷாலிட்டி சொல்லி தர்றது. அவங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா அதுதான் பண்ணணும். அதாவது இது நீங்கள் சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்குது, நீங்கள் இப்படி இருக்கீங்க, அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அவங்களையும் கொண்டு வாங்கன்றீங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னா நமக்காக அவங்கள மாற்றிக்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. அவங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, அதுதான் அவங்களுக்கு நிரந்தரம்னு நினைக்கிறாங்க. ஸோ அதில் ஹாப்பியாக விடணுமே. அதை விட்டுட்டு இல்லை இல்லை நான் இப்படி இருக்கேன், நான் இந்த சாரீ வேர் பண்ணுறேன், நீங்களும் இதை தான் கட்டணும் அப்படின்னு நம்ம அடம் பிடிக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். அதே மாதிரி நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போகும்போது அம்மா வேறு சாரீ கட்டிட்டு வருவாங்க. அவங்க ஆப்ரேஷன் பண்ண உடம்புங்கிறதுனால அந்த சாரீ வெயிட்லாம் அவங்க தாங்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் அவங்க கட்டுறதே பெரிய விஷயம். கொஞ்ச நேரம் கட்டிட்டு உடனே அவங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாலோ, வெளியே போயிட்டு வந்தாலோ, மூவி போயிட்டு வந்தாலோ, வந்தவொடனே கழட்டிட்டு நைட்டி போட்டுப்பாங்க. நைட்டி கூட அம்மா யூஸ் பண்ணதே கிடையாது இது வரைக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்து அம்மாவை நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாவும் சரி அந்த அம்மாவும் சரி நைட்டி யூஸ் பண்ணவே மாட்டாங்க. இப்போ ஆப்ரேஷன் பண்ணதுனால தான் நைட்டி கூட யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்கு என்ன வேணுங்கிறது நாங்கள் கண்டிப்பாக பார்த்துப்போம். சரிங்களா? ரெண்டாவது. மூணாவது விஷயம் அடுத்தது கேட்டிருந்தீங்க, அம்மாவுக்கு வந்து நீங்கள் வசதியாக இருக்கீங்க, அம்மா மட்டும் வசதி ஓலை வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓலை வீடாக இருந்தாலும் அது சொந்த வீடுங்க, ஓகேங்களா? இது வந்து வசதியாக இருந்தாலும் வாடகை வீடு, சரிங்களா? ஸோ என்னதான் இருந்தாலும் நமக்கு இந்த வீடு நிரந்தரம் கிடையாது. அதுதான் நமக்கு நிரந்தரமான வீடு. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அது வந்து அவங்க அப்பா வந்து ஆக்சுவலாக அப்பா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த டைமில் அப்பா அதை கட்டின வீடு. ஸோ அதனால் அந்த வீட்டில் பல மெமரிஸ் இருக்கும். ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில மெமரிஸ் நமக்கு ரொம்ப அட்டாச்சாக இருக்கும். ஸோ அந்த மெமரிஸ்லேருந்து நம்ம வெளியே போக முடியாது. ஸோ அதை நம்ம அதிகமாக திங்க் பண்ணிகிட்டே இருப்போம். இதை ஃபீல் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அவங்களது பார்த்தீங்கன்னா ஓன் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால அவங்க பல கனவோடு அந்த வீட்டில் இருப்பாங்க. ஸோ அப்பா இருக்கும்போதும் சரி, அப்பா உட்காந்தது, அப்பா அந்த உடம்பு முடியாமல் இருக்கும்போது படுத்தது, ஏன் நாங்களே இப்போ போனால் கூட அப்பா இந்த இடத்துல தானே படுத்தார், அப்பா இங்கே தானே உட்காந்து பேசினாரு, இங்கே தானே நடந்து வந்தார் அப்படின்னு எங்களுக்கே அந்த ஞாபகம் இருக்குது. ஸோ அவங்க வந்து வாழ்ந்தவங்க. ஸோ நான் ஒரு ஃப்ரெண்டோட அப்பாவாக வந்து எனக்கே அந்த அளவுக்கு ஒரு ஞாபகம் இருக்குன்னா, ஒரு ஒய்ஃபாக அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு மெமரிஸ் இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்பாவை. அதனால அப்பா வந்து அந்த வீட்டில் ஒரு ஞாபகார்த்தமாக அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்போது பக்கத்துலேயே, அதாவது அம்மா இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலேயே அக்கா வீடு, ஓகேங்களா? அவங்களோட பொண்ணு வீடு, சின்ன பொண்ணு வீடு, பெரிய பொண்ணு வீடு எல்லாமே நியர்பை தான் இருக்காங்க. அவங்க அங்கே போனாலே ஒரே நாள் தான் இருப்பாங்க. நைட்டு தூங்குறதுக்கு இங்கே வரணும் அவங்களுக்கு. அப்போ தான் அவங்களுக்கு தூக்கம் வரும். ஏன்னா அவங்க வந்து எப்படி சொல்கிறது, காலையிலேருந்து சாயங்காலேருந்து வெளியே எங்கே போனாலோ அந்த டைமில் நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்பாவோட ஃபோட்டோக்கு கீழே தான் அவங்க படுப்பாங்க எப்போவுமே. ஸோ அவங்களுக்கு அது ஒரு ஹாப்பினஸ்ஸு, அது அவங்களுக்கு ஒரு மெமரிஸ், அவங்களுக்கு அதை யாராலையும் மாற்ற முடியாது. அது வந்து புரியுதா உங்களுக்கெல்லாம்? அந்த ஃபீலிங்ஸ் புரியுமா புரியாதான்னு எனக்கு சொல்ல தெரியல. அவங்களுக்கு அதுதான் சந்தோஷம். நாங்கள் இங்கே அம்மா வந்து வாரத்துக்கு 2 நாள் இங்கே வருவாங்க. இவர் வந்து வாரத்துக்கு 2 நாள் அங்கே போயிடுவார். முக்கால்வாசி மாற்றி மாற்றி ட்ராவல்லே தான் நாங்கள் இருப்போம். நாங்கள் எங்களுக்கு டைமே இருக்காது தெரியுங்களா? இந்த லைவை முடித்தோடனே டக்குன்னு நாங்கள் கிளம்புற மாதிரி இருக்கும். லைவ் சில டைமில் நாங்கள் வராத அன்றைக்கி அங்கே போகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும், வர டைம் ஆயிருக்கும். இந்த மாதிரி இஷ்யூஸ்னால தான் நாங்கள் லைவ் வர முடியாது. இல்லைன்னா நாங்கள் ஹரிபரியாக லைவை கட் பண்ணுறது அங்கே போகணுன்றதுக்காக தான். ஸோ எப்படியும் அவங்கள நாங்கள் விட மாட்டோம். ஆனால் அவங்களுக்கு அங்கே இருக்கிறது பிடிச்சிருக்குன்னும் போது நம்ம அதை ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டக்கூடாதுங்கிற ஒரு விஷயந்தான், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ஃபீலிங்ஸ் இருக்கிறவங்க இந்த ஒரு கொஷின்ஸ்லாம் கேட்க மாட்டீங்க. பட் இருந்தாலும் அதுக்கும் நான் பதில் விளக்கம் கொடுத்துட்ருக்கேன் நான். அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, ஓகேங்களா? அது சொந்த வீடு, அதாவது ஒரு அடி இடம் இருந்தாலும் அது சொந்தமாக இருந்தால் அது ஒரு பெரிய சந்தோஷம்னு சொல்லுவாங்க. அதில் அப்பா அவங்களுக்கு வாங்கி கொடுத்ததுனால அந்த வீட்டில் அவங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க, ஓகேங்களா? அப்புறம் வந்து நீங்கள் ஏன் கூடவே வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. கூட வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல யாராவது நினைப்பாங்களா சொல்லுங்கள்? ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள்லாம் நினைக்கிற ஒரு கேரக்டர்ஸ் நாங்கள்.
என்னப்பா
நாங்கள் நினைக்கிற கேரக்டர்ஸ் நாங்கள்.
ஒரு போன வச்சிருக்கீங்களேப்பா.
ஆனால் வந்து இப்போது வந்து அம்மா அங்கே இருக்காங்க அப்படின்னா ரீசன் என்னென்னா அவங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. ஸோ அதுக்கு தான், ஓகேங்களா? அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏன் அம்மா கத்துது? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அம்மா வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து இங்கே வரணும் அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் இங்கே வருவாங்க, அங்கே 2 நாள் போவோம். நாங்கள் மாற்றி மாற்றி முக்கால்வாசி இவர் பார்த்தீங்கன்னா சரியான அம்மா புள்ள. இவர் பார்த்தீங்கன்னா சரியான அம்மா புள்ள, சரிங்களா? அம்மா இல்லாமல் இவர் இருக்கவே மாட்டார். இவர் அப்படி இருந்தும் இங்கே வந்து இருக்காரு அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். ஸோ ஒரு நாளைக்கு 10 வாட்டி ஃபோன் பண்ணுவார். எழுந்தோன்னே ஃபஸ்ட்டு ஃபோனு, அதுக்கப்புறம் ஃபோனு எல்லாமே பண்ணுவார். இவர் அடிக்கடி போய் அம்மாவை பார்த்துட்டு வருவார். அம்மா தான் இவர் வரேன்னு சொன்னாலே அம்மா தான் வேணான்வாங்க. நீ வராத, நான் வரேன், நீ ஏன் வர, நீ அங்கே இரு, நான் வரேன், நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எல்லாமே தப்பான விஷயம். இன்னொருத்தவங்க சில பேர் எனக்கு ஒரு பர்சனல் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்தையும் நான் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணுறேன், அந்த மெசேஜஸ் எல்லாமே நீங்களே பாருங்கள். இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, அக்கா அண்ணா வந்து அண்ணா பார்க்கறதுக்கு வசதியான பையன் மாதிரி இருக்காரு, ஆனால் வந்து ஓலை வீடாக இருக்குது, எப்படி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு தாங்கள் பதில் ஏதாவது இருக்கா? எப்படி இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒரு யோசிச்சு பண்ணுறீங்களா, இல்லைன்னா வீடியோவை பார்த்து பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல. காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுங்க. பட் காசு இருக்கவங்க கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லைனாலும் நல்லா பாசமாக இருக்காங்க, அன்பாக இருக்காங்க. ஏங்க அப்படி பார்த்தா எனக்கு தான் ஒன்றும் இல்லை. நான் இருக்கிறது ரெண்ட் ஹவுஸு, அவங்க இருக்கிறது தான் சொந்த வீடு, அவங்களுக்கு தான் வசதி ஜாஸ்தி. நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒர்க் பண்ணுறோம், பாப்பா நடிக்கிறா, எல்லாமே இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய வசதி, பணக்காரங்க, நம்பர் 1 டாப் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு வரவங்க தான். ஸோ அதுக்காக கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக அவங்கள நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், முடியாது, நீங்கள் வேற ஒரு பொண்ணை பாருங்கன்னா எனக்கு தான் என் லைஃப் போயிருந்திருக்கும். ஏன்னா இவ்வளோ நல்ல ஒரு மனுஷன் எனக்கு கிடச்சிருக்க மாட்டார். அது ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. ஏன்னா அவர் என்னை அப்படி பார்த்துக்கிறாரு, என் பொண்ணை அப்படி பார்த்துக்கிறாரு. இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள் லைஃப்பில். அதே மாதிரி அவங்களுக்கு 2 அக்காங்க இருக்காங்க, எங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க, அம்மா எங்கள் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. ஏய் வாங்க வாங்க இங்கே வாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நீங்கள் சொல்லுங்கள், அம்மாவை ஏன் அங்கே தனியாக விட்டீங்க அப்படிலாம் கேட்குறாங்கல்ல, கமெண்ட்டை பண்ணோம் பார்த்தோம்ல நம்ம, அந்த கமெண்ட்டுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
கமெண்ட்டுக்கு அவங்களுக்கு தெரியல கேட்குறாங்க. அது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கேட்டிருக்க மாட்டாங்க.
இதுதான் பதிலா?
அதான் தெளிவாக சொல்லணுன்னா, அம்மாவை பார்த்துக்க முடியாமல் அளவுக்குலாம் நாங்கள் இல்லை. அம்மாவுக்கு அங்கே இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். இங்கே வாங்கன்னு நம்மள நிறைய தடவை கூப்பிட்டாலுமே அவங்க இல்லைப்பா நான் 2 நாளைக்கு ஒரு வாட்டி வரேன், வாரத்தில் ஒரு வாட்டி வரேன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது அப்பா இருக்கிற இருந்த வீடு. ஸோ அங்கேயே தான் இருப்பாங்க. நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடை காலி பண்ணிட்டு விற்றுட்டு வேறு எங்கேனா போயிடலான்னு கேட்டதுக்குமே விற்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் அவங்க. அதனால் அவங்க இஷ்டத்துக்கு தான் விட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் போய் இதுக்கும் இன்னொரு வாட்டி சொல்லுவீங்க இல்லையா, அம்மாவை பார்த்துக்காம இங்கே இருக்கார், அவங்க அங்கே இருக்காங்க, அவங்க ரொம்ப உடம்பு சரியாதவங்க, இப்போ கண்டுக்காமல் இருப்பாங்கன்னு. வாரத்தில் 7 நாளில் 4 நாள் அங்கே தான் இருப்பேன். போயிட்டு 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 வரேன். ஸோ சாட்டர்டேனா அங்கே தான் இருப்பேன், சண்டே அங்கே தான் இருப்பேன். <clears throat> வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா, லைவ் இருந்துச்சுன்னா மட்டும் இங்கே வந்துடுவேன். ஸோ அதே மாதிரி 2 டேஸ் அவங்க வந்துடுவாங்க, வீக்லி 2 நாள் அங்கே இங்கே வந்துடுவாங்க. அதனால் அப்படிலாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்க தனியாக இல்லை, பெரிய சின்னக்கா அங்கே தான் இருக்காங்க. சின்னக்கா, 2 பேர பசங்க, மாமா எல்லாருமே அங்கே இருக்கிறனால அது ஒன்றும்
அவங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, காலையில காலையில பாப்பாவுக்கு தலை வாரி விடுவாங்க, பாப்பாவுக்கு லஞ்ச் கொடுப்பாங்க. ஸோ அந்த வந்து அவங்களுக்கு ஒரு ஹேபிட் ஆகிடுச்சு, பழகிடுச்சு. அதனால அவங்க திடீர்னு இங்கே கொண்டு வந்து அந்த குழந்தை ஏங்கிடுவா. ஒரு 2 நாள் இங்கே வந்து இருந்ததுக்கே அந்த குழந்தை 10 ஃபோன் பண்ணிட்டா, ஆயா எப்போ வருவாயா, ஆயா எப்போ வருவாயா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கூட விளையாட்டுக்கு வரமாட்டாங்க ஆயா, இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லலான்னு பார்த்தா உடனே அழுதுருவா அவ.
அப்படிலாம் கிடையாது. இப்போது நிறைய இது வந்து அங்கேருந்து வரலையா அவங்கெல்லாம், அம்மாவை அங்கே விட்டுருக்கலையா ஊரில்? நாங்கள் அம்மாவை ஊரில் விடல, பக்கத்து ஊரில் தான் விட்டுருக்கோம். அதுவும் நாங்கள் விடலை, அவங்க தான் வரமாட்டேன்ட்டாங்க. அதுவும் இல்லாமல்
அவங்க எப்பவுமே தனிமையாக இருக்கிற கேரக்டர் தான் அவங்க. அவங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இதுவாக இருக்கும்.
இன்னொன்று சொல்ல பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இன்னும் ஒரு வருஷம் தான். இது என்ன மேட்ருனா, இங்கே பாப்பாவுக்கு ஷூட்டு இது எல்லாமே கிட்ட பக்கத்தில் அப்படின்றதுனால அவங்களுடைய லொக்கேஷன் வந்து கொஞ்சம் கிட்ட இருக்கிறனால இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஆமாம்.
அங்கேருந்து வரணுன்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால் அம்மாவை அதனால தான் நீ அங்கேயே இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எப்போயாச்சும் மட்டும் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. <clears throat> ஒரு நாளைக்கு 20 காலு, காலையில் தூங்கி எழுந்தனா அவங்க தான் ஃபஸ்ட்டு காலு, நான் தான் திருப்பி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு காலு. ஒரு நாளைக்கு 20 வாட்டி பேசிடுவேன். என்னென்ன தேவைன்றதை நான் பண்ணிவிடுவேன். அப்புறம் நான் போய் திருப்பி நேரில் பார்த்துப்பேன். ஏன் வரேன்னு கேட்பாங்க. முதல்ல நீ ஏன் வர, போ அங்கேயே இரு அப்படின்னுவாங்க.
ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அவனை அனுப்பாத.
இங்கே வந்தனா நீ மோசமாகிடுவ, நீ இங்கே வரக்கூடாது அப்படின்னுவாங்க.
அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அனுப்பாத அவனை அனுப்பாத, அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு.
அங்கே போனால் கொஞ்சம் ஊர் சுற்று அப்படி இப்படின்னு ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருப்போம்.
அனுப்ப வேணாம்னு சொல்லுவாங்க.
<clears throat> அதனால் இங்கே இருந்தால் வெளியே போக மாட்டேன். அதனால் சொல்லுவாங்க இங்கே வரக்கூடாது அப்படின்ட்டு.
இதுதான் பதில்.
அப்புறம் இன்னொன்று அதான் பாப்பாவுக்கு ஷூட்டு அதெல்லாமே, அது இல்லாமல் இன்னும் ஒரு வருஷம்தான் எல்லாமே.
12th முடிக்கிற 12th முடிக்கிற வரைக்கும் தான்.
12th வரைக்கும் தான்.
12th வரைக்கும் தான்.
அதுக்கப்புறம் எல்லாம் அம்மா கூடவே தான் இருப்பாங்க.
ஆமாம். ஒன்று நாங்கள் அங்கே போக மாட்டோம். ஏன்னா எங்கள் பக்கத்தில் பாப்பாவுக்கு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நியர்பை தான்.
உண்மையிலே எனக்கு இப்போ மற்றவங்களுக்கு ஃபீலிங் ஆகுதுல்ல, அம்மாவை தனியாக விட்டுருக்கோம். அப்புறம் இன்னொன்று ஓலை வீடு இது இப்படிலாம் கிடையாது. பின்னாடி ஒரு ஓடு வீடு இருக்குது, அதை காட்டலை, அவ்வளோதான்.
ஆமாம்.
பெருசு லேண்டு, கொஞ்சம் பெருசு.
ஒரு கிரவுண்டு இருக்கும், அது பாட் பாட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா அப்போ இருக்கும்போது கட்டின வீடு ஆக்சுவலாக அது. என்னதான் இருந்தாலும் அது சொந்த வீடுடா அது. அதுதான் ஆக்சுவலாக நிரந்தரம். இது வந்து வாடகை வீடு, எப்போ வேணால் நம்மளை காலி பண்ண சொல்லுவாங்க.
அது சும்மா அவங்க உட்காரத்துக்காக ஓலை வீடு. பின்னாடி தூங்குறதுக்கு ஓட்டு வீடு தான். அதில தான் போய் படுப்பாங்க. அதில தான் இருப்பாங்க. பாப்பாங்க இருப்பாங்க. அக்கா வருவாங்க. சின்னக்கா வருவாங்க. மாமா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு தனிமை ஒரு டைம்ல தனிமையா இருப்பாங்க. இன்னொரு டைம்லலாம் கும்பலா தான் இருப்போம். பாதி நேரம் அக்கா வீட்ல தான் இருப்பாங்க. பக்கத்து பக்கத்து வீட்லயே அக்கா இருக்காங்க.
நாங்கள் அடிக்கடி கால் பண்ணும் போதெல்லாம், வீடியோ கால் பண்ணும்போது அம்மா அக்கா வீட்டில் தான் இருப்பாங்க.
அக்கா வீட்ல தான் இருப்பாங்க.
அங்கே தான் நாங்கள் வீடியோ கால் அடிக்கடி பேசுவோம். நாங்கள் கால் பண்ணும்போதெல்லாம் அக்கா வீட்டில் தான். டீ சாப்பிட்றது அங்கே தான், சாப்பாடு சாப்பிட்றது அக்கா வீட்டில் தான் எல்லாமே.
<clears throat> அது அது கட்ட வேண்டியது தான். ஒரு பையன், 2 அக்கா, கல்யாணம் பண்ணி அந்த கடன்லாம் அடைச்சு, அதுக்கப்புறம் நமக்கு அதுக்கு ஒண்ணு கல்யாணம் பண்ணவே இந்த வயசு ஆயிடுச்சுனோனே, அதில அந்த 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 ஃபீலிங்ஸ் எல்லாமே புரியும். 2 அக்கா இருந்து, அது கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி, அந்த கடன்லாம் அடிச்சு, அது வரைக்கும் உழைச்சு, அது வரைக்கும் லோடு தூக்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு பையனுக்கெல்லாம் வீடு கட்டுறதுன்றது சாத்தியம் கிடையாது.
கட்டுவோம் கட்டுறோம்.
<clears throat> அது கட்ட வேண்டியது தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்ட வேண்டியது தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே கட்ட வேண்டியது. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்தோம். வேண்டாம், அங்க வேண்டாம், வேற எங்கனா பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால, அத அப்படியே வச்சிருக்குது. கட்ட முடியாம இல்ல. கட்ட வேண்டான்றனால தான் விட்டு வச்சிருக்குது.
எப்படியும் நாங்கள் வேறு இடத்துல ஒரு வீடு வாங்கும்போது அங்கே அம்மா வந்து தான் ஆவாங்க. ஸோ எல்லாம் ஒன்றா தான் இருப்போம். எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அம்மா, இவர், நான், பாப்பா எல்லோரும் ஒன்றா தான் இருக்க போகிறோம் நாங்கள். ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். நான் பாப்பாவுக்கு
அப்புறம் இன்னொன்னு ஏதோ சொன்னீங்க. அது யாரோ பர்சனல் மெசேஜில பார்த்தா அண்ணன பார்த்தா அப்படி தெரியல அப்படின்னு.
என்னது? ஆமாம் ஆமாம். ஆ
ஆனா வீட்ட பார்த்தா குடிசையா இருக்குன்னு. நம்ம ஏழ்மைய நம்மளுடைய துணியில காட்டக்கூடாதுன்னு நான் மகானால் அல்ல இவர் சொல்லியிருக்காரு. கார்த்தி. நம்ம ஏழ்மைய நம்ம துணியில காட்டக்கூடாது. நம்ம எவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கோமோ அவ்வளோதான். அந்த மாரி தான்.
ஆமாம். அவங்க கேட்குறது எப்படி தெரியுமா கேட்டாங்க, எப்படி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க மேரேஜ்க்கு அண்ணாவை அப்படின்னு. ஸோ தங்கமான மனுஷங்க. இந்த மனுஷனுக்கு என்ன, எங்களை அப்படி பார்த்துக்கிறாரு, எங்கள் அம்மா அப்பாவை அப்படி பார்த்துக்கிறாரு, என் பொண்ணை தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, ஓ என்ன அப்படி பார்த்துக்கிறாரு.
அப்படியாம்மா? சரி.
இதை விட ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்?
இல்லம்மா.
அவர் என்னதான் கோடி கோடியா இருடா, அவர் என்னதான் கோடி கோடியா சம்பாதிச்சு கொடுத்தாலோ இந்த அன்புக்கு இந்த பாசத்துக்கு ஈடாகுமா?
அப்படிலாம் கிடையாதும்மா.
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அவர் என்னதான் எனக்கு நிறைய வந்து ஒரு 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 என்ன சொல்றது, என்ன சொல்லுவாங்க, அது பேர் தெரியலடா, பெருசா வந்து எனக்கு நிறைய பொருளை வாங்கி கொடுத்து, எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, நிறைய தங்க தங்கமாக என்னை போட்டு எல்லாம் வாங்கி கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணாலோ, நிறைய பொருளை வாங்கி கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணாலோ, டைமண்ட், கோல்டு, ரிங்கு, அது இது எல்லாம் இங்கே பண்ணாலும் எதுவுமே எனக்கு.
அதெல்லாம் ஒரு சில பொண்ணுங்களுக்கு தான். ஒரு சிலவங்க வந்து மனச நெறைய பார்ப்பாங்க. கேரக்டர பார்ப்பாங்க. வசதிய பார்க்க மாட்டாங்க. அப்படியும் நெறைய நெறைய பொண்ணுங்க இருக்காங்க போல.
ஆமாம், சில பொண்ணுங்க இருக்காங்க, பணத்தை மட்டுமே பார்ப்பாங்க, மனசை பார்க்க மாட்டாங்க. அவங்க என்னெல்லாம் பொருள் நமக்கு வாங்கி தராங்க அதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட் பார்ப்பாங்க. ஸோ அது இல்லைன்னா நம்மளால இருக்க முடியாதுன்னு யோசிப்பாங்க. பட் நமக்கு மனசு தாங்க. இவரை மாதிரி ஒரு கேரக்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு சீரியஸாகவே இல்லை. என்னை அப்படி பார்த்துப்பாரு. இவர் என்னதான் என்னை வந்து தங்கத்திலே உருக்குனாலும் இந்த அன்புக்கு ஈடாகுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. அந்த அளவுக்கு என் மேலே பாசம். ஸோ அதுக்கு இந்த அன்புக்கு வந்து நாங்கள்
என்ன வச்சுனே புகழாதீங்க. மனசுக்கு ஒரு மாரி இருக்கு.
இந்த அன்புக்கு நாங்கலாம் வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் தான் சொல்லணும். ஸோ இவர் எங்க அப்பா அம்மாவ அப்படி பார்த்துக்கும்போது, அப்புறம் அவங்க அம்மாவ நான் விட்டுருவேனா சொல்லுங்க? அவங்க அம்மாவும் எனக்கு ஒரு அம்மா. அதுவும் இல்லாம புதுசா நான் பார்க்குற ஒரு மாமியாரு.
எனக்கே அப்படி தோணலங்க.
ஆ.
கூட இருக்க எனக்கே வந்து தலலாம் மாரி ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் மேல தூக்குங்க. ஆ.
ஆ சாரிங்க.
எனக்கே அப்படி தோணல. ஒரு கலெக்ஷன் எடுத்துகிட்டு வரோன்னு வச்சுக்கிங்களேன், எனக்கு கூட அந்த மாதிரி தோணாதுன்னு வச்சு எப்படி சொல்கிறதுனா, ஒரு கலெக்ஷன் எடுத்துகிட்டு வரோன்னு வச்சிங்களேன், அப்போ எடுத்த உடனே இது அம்மாக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதை நம்ம எடுத்துகிட்டு போனோம்னு வச்சிங்களேன், அவங்க இதில் எப்படிப்பா நான் கட்ட முடியும், ஆல்ரெடி பீரோவில் 150 புடவை இருக்குது, அதை நான் கட்டலை, அதை திருப்பி போட்டு நான் பழைய கூட வாங்கலான் இருக்கேன்னுவாங்க. அதனால் எதுக்கு கொண்டு போயிட்டு அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கிற இதுதான் உடுத்துவாங்க.
ஆனா வந்து
சரி, அதனால் அதை
ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, இந்த வந்து பூனம் சாரி நம்மளோட பொட்டிக்ல நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் எடுத்திருக்கவே மாட்டேன். நான் பட்டு சாரி தான் அம்மாவுக்கு ஆல்ரெடி பட்டு சாரி மாரி ஒரு சாரி குடுத்து அவங்க கட்டவே இல்ல. இப்ப வரைக்கும் கட்டல.
இப்போ வரைக்கும்
நான் குடுத்ததுக்கு ஒரு ஆசைக்கு ஒரு வாட்டி கட்டி ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் அம்மாக்காக தான் இந்த பூனம் சாரிலாம் எடுத்தேன் நான். ஏன்னா அம்மாக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குன்றதுனாலயும், எடுக்கிற சாரி 2 சாரி அம்மாக்கு, எங்க அம்மாவுக்கு ஒண்ணும், அம்மாவுக்கு ஒண்ணும் குடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் தான் விக்கிறது. விக்கிறதுன்றத மைண்ட் செட் கிடையாது. அம்மாங்களுக்கு குடுக்கணுங்கிறதுக்காக தான் எடுக்கிறது.
ஆனால் அது சத்தியமாக உண்மையிலே அதை ஏற்றுக்க முடியாது என்னால். இவ வந்து வாங்கி வச்சுட்டு தானாக வச்சுக்கிற கேரக்டர் கிடையாது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இது அக்கா கரெக்டாக இருக்கும், அக்கா பசங்களுக்கு இந்த ட்ரெஸ் கரெக்டாக இருக்கும் இல்லையா அப்படின்னு யோசிக்கிற கேரக்டர் தான். அது நம்ம சொல்லி கொடுத்து வரல, தானாக தான் வருது. அதனால் நீங்கள் அந்த மைண்ட் செட் போகாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, அதையும் சொல்லிடுறேன்.
ம்.
நகையாக இருக்கட்டும், துணி மட்டும் கிடையாது, நகையாக இருக்கட்டும். அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு தோணுச்சு, அதனால் அம்மா வேண்டாம் அப்படின்ட்டாங்க. மற்றபடி அவங்க சொல்லி தான், அவங்க சொன்னாலுமே நீங்கள் ஏன் அதை பண்ண வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறவங்களும் இருப்பீங்க. அவங்களுக்கு விருப்பம் வேண்டாம்ப்பா, எதுக்குப்பா, அவங்க ஒரு மாதிரி இதுவாக பேசுவாங்க.
நம்ம இல்ல அது இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளோட ஆடம்பரத்துக்காகவும், நம்மள பார்க்குறவங்க "ஏய் சூப்பரா வச்சுக்கிறாங்கப்பா" அப்படின்னு சொல்றதுக்காகவும், "ஏய் பரவாயில்லப்பா மாமியாருக்கு நகையெல்லாம் வாங்கி அப்படின்னு சொல்றதுக்காகவும் அவங்கள ஏன் நாங்க மாத்தணும்? ஃபர்ஸ்ட்டு விஷயம் அதான். அவங்களுக்கு புடிச்சிருக்கு. அவங்க இப்படி இருக்கிறது தான் அவங்களோட ஹேப்பியா ஃபீல் பண்றாங்க. அப்படியே இருக்கட்டுமே. ஸோ என்னைக்கோ ஒரு நாள் ஒரு 10 நிமிஷத்துக்காக நம்ம அவங்கள மனச மாத்தி இதெல்லாம் போட்டு விடணும்னு எனக்கும் தோணல. அவங்க அப்படி இருக்கிறது அவங்களோட ஹேப்பினஸ். ஸோ நாங்க இப்படி இருக்கிறது எங்களோட ஹேப்பினஸ். அவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். எங்க அம்மாவையும் சரி, எங்க அப்பாவையும் சரி, அம்மாவையும் சரி, எங்களுக்கு 3 பேர் எங்க கூட தான் இருக்காங்க. நாங்க 3 பேரும் நாங்க நல்லா பார்த்துப்போம். எவ்வளோ என்ன எங்க அப்பா வந்து ஆரம்பத்துல எவ்வளோ கஷ்டப்படுத்தி எங்க அப்பா வந்து எனக்கு கூட பேசாம இருந்தாலும், எங்க அப்பாவ நான் விட்டுற மாட்டேன். எங்க அம்மாவ விட்டுற மாட்டேன்.
அப்புறம் சொந்தக்காரங்க தான் நிறைய கஷ்டப்படுத்துவாங்க, சப்ஸ்கிரைபர்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சோம்.
ஆ.
அதனால் அதெல்லாம் வேண்டாம். உங்ககிட்ட அந்த மாதிரி கேள்விகள் தான், அந்த ஒரு எண்ணங்களோ அந்த ஒரு யோசனைகளோ வேண்டாம். ஸோ நான் கண்டிப்பாக எங்கள் அம்மானா சீக்கிரமாக எனக்கு அழுக வரணும்னா அது எங்கள் அம்மாவுக்கு மட்டும், என் அம்மா விஷயம் மட்டும்தான் எனக்கு வரும். ஏன்னா திட்டினாலோ இது பண்ணாலோ அந்தளவுக்கு இது. ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுற மாட்டேன்.
ம்.
ஸோ அந்த கேரோ அந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். எல்லாமே நம்ம குடும்பம் தானே அப்படின்னு நினச்சி அப்படியே இருந்துடுறது.
ஸோ
இதுவும் நம்ம குடும்பம், அதுவும் நம்ம குடும்பம்ன்ட்டு ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணிக்கிறது.
ஆனா இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைபர்
7 நாள் இங்கே, 3 நாள் அங்கே, 4 நாள் இங்கன்ட்டு.
ஆனா பெருசா சப்ஸ்கிரைபர் நம்மள இது வரைக்கும் ஹர்ட் பண்ணதே இல்ல. இது கூட ஒரு கேள்வியா தான் நீங்க கேட்கிறீங்க. நான் தப்பு சொல்ல மாட்டேன்.
நான் அது பதில் சொல்ல வேண்டியது நம்ம
ஆமா. ஏன்னா வந்து ஏன் அம்மா அங்க இருக்காங்கன்றது சில பேருக்கு தெரியாதுல்ல. ஏன்னா அம்மாவ இது வரைக்கும் வந்து நான் காமிச்சது கிடையாது.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காட்டினதுனால கேள்விகள் வரும் இல்லையா?
அதனால கேட்குறீங்க. But okay fine. But இதுதான் ஃபேக்ட். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த லைவை நம்ம முடிச்சுக்கலாம். லைவ்ன்ற சாரி லைவ்னே வருது இந்த வீடியோ.
ம்,
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம அம்மா கூட ஏதாவது நல்ல அம்மாவோட வார்த்தையவே உங்களுக்கு ஒரு வீடியோவா நான் போடுறேன்.
அப்புறம்
அம்மா என்ன நினைக்கிறாங்க, நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் அம்மா என்ன சொல்றாங்கன்றத கூட வீடியோவா எடுத்து போடுறேன்.
இல்லை, அப்புறம் ஒரு வேண்டுகோள். கஸ்டமர் கஸ்டமர் மெசேஜ் அனுப்புறீங்க இல்லையா, அது என்னால் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போயிடுறேன்.
புடிங்க, கொஞ்சம் புடிங்க, இதை கை வலிக்குது.
கிளியராக அனுப்பிச்சிங்கன்னா மன திருப்தி அடையும். நம்ம பண்ண முடியலம்மா, கை வலிக்குது. இல்லை, யாருக்கு மெசேஜ் பண்ணாலுமே ஃப்ரெண்டுக்கு சோல்ட் அவுட் சிஸ்டர்னு சொல்லிடுறேன். அது ஃப்ரெண்டுக்கு சொன்னாலுமே. ஸோ அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுது.
ஓகேங்க. ஸோ இந்த லைவ் இதோட நம்ம இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம்.
அதான் சொன்னேன்.
சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம லைவ்லேயே இருக்கா?
சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டிப்பாக வேற ஒரு விஷயம் இதில் ஏதாவது உங்களுக்கு கொஷின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.
அம்மா
Thank you so much. Bye bye சொல்லுடா.
பிறக்கும் போதே மென்டலா இல்லை இப்போ மென்டலாம்மா?
பாய் சொல்லுடா. பாய் சொல்லுடா.
இல்லைம்மா, அவள் பிறந்ததுலேருந்தே மென்டலுமா.
பாய் சொல்லுடா.
பாய். பாய்.